நல்லா இருக்குல்ல அது?
அவங்களுக்கு ஃபோன் பண்ணி லைவ் ஓடுதுன்னு பார்க்க சொல்லு.
பெரியம்மா கால பாப்பா வாடா, இந்தா உட்காரு வா
ஆ ஆ, இந்த வரேங்கம்மா.
வாதாயி வந்து உட்காரு. உனக்கு தான் பங்கு நீ
நாங்க உட்காந்துருக்கோம்.
நைனா நைனா, Ammuvlogsல லைவ் தெரியுதான்னு பாருங்க.
இங்க வா.
அந்த ஒரு நிமிஷம்.
ஸ்டாண்ட் தரவா? ஸ்டாண்ட்ல வச்சுக்கிறேன்.
ஆ வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க.
சைடில் தானே?
ஆ பேக் கேமரா ஆன் பண்ணிக்கோ. பேக் கேமரா இல்லடா, இப்படி நேரா. ஆ
பாப்பா, கயர்லாம் லூஸ் பண்ணி வச்சிருக்கியா?
ஆ, லூஸ் பண்ணிட்டேன்.
சரி, உட்காரு மாமா. விளக்கு பார்த்து வா.
வா, மெதுவா வா,
பொறுமையா வா, உட்காந்து பார்த்து உட்காரு.
மெதுவா போ.
இங்கே இங்கே கொஞ்சம் இதுல தான்.
ஆ ஆமா ஆமா, உட்காரு.
தண்ணி வேணுமா? நீர் விடாவ?
அப்பா அப்பா பாத்தேன், அப்பாட்ட சொல்லிட்டு.
அப்பாக்குமா பூ போட்டியாமா? விளக்கு ஏத்துனியா?
ஆ இருக்கு.
விளக்கு வேணாம், பூ போட்டு.
இப்படி வந்து கும்பிட்டுட்டு கூட உட்காரு, உட்காரு, உட்காரு.
மாலை போட்டு. பரவாயில்ல,
அவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு.
அத்தை இருக்காங்க. நானா?
ஆ போடு, நாத்து தானே, அப்புறம் போடு.
கொஞ்சம் இலைய வைக்க முன்னால தானே நினைக்கிறேன். ஏக்கா, கொஞ்சம் முன்னால தானே அவங்க உட்கார முடியல பாப்பா.
ஆ கீழே பாரு.
இப்படி இழுங்க நல்லா தாராளமாக உட்காரு.
ம், அவ்வளோதான்.
அப்படியே தள்ளுடா. ஆ, நான் கூட இதை எடுத்துக்கிறேன், தள்ளு.
பெர்ஃபெக்ட்.
ம்.
ஆ, இன்னும் கொஞ்சம். ஆ போதும், இப்போ உட்காந்து.
நெருப்படி கொடு, நெருப்படி கொடுமா.
இங்கே வாடா டேய். இவன் ஏறி வா.
கைப்பாரி பின்னால போடு, போலாம்.
ஊதுபத்தி வேணாமா? போதுமா? ஊதுபத்தி போதுமா?
ஆ, போதும்ப்பா, போதும்.
ம்.
லட்சுமா,
அத்தை போயிட்டு இருக்கு.
ரூம்ல. ஆ அவங்க இருக்காங்கல்ல.
லட்சு இங்க வா.
ஆ, welcome ஆல்னு போட்டிருக்காரு தலைவர்.
அப்பா மாவில்லை.
ஆமா.
சாம்பிராணி வேணும்னாலும்
பாக்குறாங்க.
ஆ, இந்த போதும்ப்பா.
ஆ, நூ-
முழுக்க மேல எடுத்துக்கிறேன்.
ஆ போதும்.
கீழே தள்ளி விட்டாரே, அது நடுவில் நிற்குது.
எடுக்கிறேன். இது இது இப்படி வச்சா மாற்றி வச்சா அது முறுக்காது.
குனிய முதல்ல கீழே போடு. ஆ.
ம்.
ஆமாடா ஆமாடா.
கயிறு கயிறு போட்டுட்டு
கயிறை போட்டுட்டு
முடிச்சா விட்டுரு.
ஆ போ.
அவுத்துறவா அத்தை? இதை போடவா?
ஆ போடு போட்டுட்டு அவுத்து.
ஆ, இதை போட்டு.
கழுத்துலயே அவுத்துறவா?
ஆ
ஐயா, நூ- நூல் அவுக்கலாம்ல?
இல்லை, எப்படி அவுத்துறேன்?
இப்படியே அவுக்க முடியாதா?
இதை போட்டு தானே அதை எடுப்போம்.
அவுக்கலாம்.
இல்லை இல்லை, தலைவலியா.
இல்லை,
அப்படியே அவுத்துரு.
அதுக்கா.
லூஸ் பண்ணிட்டேன்.
அவுத்துரு அவுத்துரு.
அவுக்கலையாப்பா?
ஒன்று லூஸ் பண்ணிட்டேன், எல்லாம் கடைசி முடிச்சு.
போட்டுட்டு இல்லாதனா அவுக்கல, உனக்கு அது கணக்கு இவ்வளோ போட்டுட்டு இல்லை உனக்கு கழுத்துல தான்.
எப்படி அவுக்கணுமே? தாலி தாலி அவுக்கணும்ல.
சரி, அவுத்து அப்படியே கொடுத்துரு.
அது லூஸ்ல வந்துடும்.
வரமாட்டேங்குதா?
பார்த்து பொறுமையா இருக்கு. கழுத்துல மாலை.
ஒரு முடிச்சு அவுத்துட்டேன்.
லூஸா தானே இருந்துச்சு.
அது முன்னாடியே அவுத்து லூஸ் பண்ணி
அதான் ஒன்று லூஸ் பண்ணிட்டேன் சார், ரெண்டு.
சாயந்தரம்
என்ன சவுண்ட் கேக்குது?
பாலாஜி
தண்ணி பட்டு தண்ணி
ம்.
உட்காந்து தண்ணி.
எடுத்து வைக்கிறேன், நவுத்தி வைக்கிறேன்.
ஏய், சவுண்டு.
அந்த சவுண்டா?
கூட எங்க இருக்குமா?
இல்லை பாப்பா, அது தானா இதாகும்.
இதுனா நாலு தானே இருக்கு.
அதுக்கப்புறம் அது ஒரு தாலி கிட்ட குண்டை வச்சுக்கோ.
வந்துட்டா.
மாங்காயை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குழாய் நாலு, அதுக்கப்புறம் ஒரு இது, அதுக்கப்புறம் முடிச்சு வேண்டாம், முடிச்சு போட்டா நிறைய.
முடிச்சு போட வேண்டாம். சரியா இருக்கான்னு
தம்பிக்கு ஃபோன் அடிச்சு கேட்க வேண்டியது.
இல்ல, பிளாக்கா தெரியுதுன்னு க- இது பண்ணிருக்காங்க.
வீடியோ தெரியவில்லைன்னு ஒரு ஆள் போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஓகே ஓகே. ஆ.
சரி, கேளுங்க, வாய்ஸ் கிளியரா இருக்கு.
ம்.
சரி, போதுமா, முடிச்சு
நீங்க சைடுல போ, மைக் வச்சிருங்க.
தண்ணி.
வாய்ஸ் வாய்ஸ்
எங்க? ஆ. இது இல்லப்பா.
மைக்கு
அதுக்கு தான்.
இது இது வந்து இந்த பக்கம் வேணாம்.
இந்த பக்கமும் அது அந்த பக்கமும் நேருக்கு நேரா பார்க்குற மாதிரி.
ஆ.
நேருக்கு நேரா பார்க்குற.
ஆமாக்கா, மாங்காய் வந்து இந்த இது இப்படி இருக்கணும், அது
ஆடியோ கிளியரா
கிளியரா இருக்கு, கிளியரா இருக்கு. ஆ.
அதான் பாத்து.
இல்லையா?
அதை கட் பண்ணிடுங்க, லைவ் கட் பண்ணி.
இந்த போதும். ஆ. இது வர.
போங்க, கூப்பிடுறாங்கல்ல.
இங்க வா தச்சு, தச்சு அம்மா கிட்ட வா. தச்சு இங்க வா.
கொண்டா குழாயை கூட அப்படியே.
இங்க வா தச்சு, இங்க இடம் இருக்கு பாருங்க, வா தச்சு. அவனுக்கு தூக்கம் வருது. ம்.
இப்ப அந்த கா- காசு.
ஆமா. தண்ணி அவுத்துட்டா?
ஆமா.
மணி, மணி, ஒரு பின்னால நந்து வருவோம்.
ஏம்மா? ஆ, கரெக்ட். அதான் உஷாரா போடணும்.
உங்க போன் எங்க அண்ணி?
இந்த பக்கம் தானே வரணும், அந்த உருண்டை. அதுக்கு தான். இப்ப எப்படி வரணும்? இப்படி வரணுமா? குடுமா.
வாயா, இங்க வந்து உட்காந்துக்கோயா. இங்க வாங்க. தோ, அம்மா கிட்ட உட்காந்துக்க.
இந்த வருங்க. இந்த குழாயை.
அக்கா, அக்கா, உங்க போன்.
ஆ, பிரிச்சாதானே அந்த இது வரும்.
இந்த இப்படி இப்படி.
ஏய் ஜோகி, என்ன பண்ண நீ அவனை?
நான் என்ன பண்ணேன்?
அதோட கொம்பு தாலி.
சரி, அம்மா கிட்ட.
கொம்பு தாலி.
ரெண்டு
ரெண்டு குழாய். ரெண்டு குழாய். இன்னொரு குழாய் போக்கும்.
இல்லம்மா, இல்ல, அதுக்கு ரெண்டு இதுக்கு ரெண்டு.
என்னங்கக்கா? அக்கா அக்கா அக்கா, என்னங்கக்கா? ஷார்ட்ஸ் எடுத்துக்கோங்க. எல்லாருமே லாங் எடுக்குங்க. கொஞ்சம் ஷார்ட்ஸ் அவங்க கோக்குறதெல்லாம். மாமா மாமா கேமரா மாதிரி.
அது உருவனம்ல முடிச்சிருக்குல்ல.
அவங்க பண்ண பிளேட் எப்படி பண்ணுவா?
வேற இல்லைன்னா என்ன செய்ய, எடுங்க. அதனால ஒண்ணும் இல்லை.
ஊக்க கொடு.
நெளிஞ்சு போயிருக்கு.
மாலை இருக்குமா? அது அவுத்துரும்.
இது ரொம்ப இறுகி.
அந்த அளவுக்கு இறுக்கிட்டாரு.
அவ
நாலாச்சுலக்கா.
நூறு குடிச்சிட்டு.
ஊக்கு வேணுமா? இந்தா.
அது காலையிலேயே அவுத்து லூஸ் பண்ணி எல்லாத்தையும் வச்சிருக்கணும்.
மாடி வீட்டு அந்த அக்கா வரல. இல்ல, மாடி வீட்டு அந்த அம்மா வரல. ஆ.
இப்படி வரும். இப்படி அப்படி வந்துரும். ஆ.
லைவ் தெரியுதுல்லக்கா?
இந்த பக்கம் தான் தெரியும்.
ரெண்டு நூலை பிரிச்சுக்க, இல்லைன்னா
அது நூலை பிடிச்சாலும் ம- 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 முடியாதுக்கா. ஆ, அதை கொஞ்சம் அறுத்து இதுவும் கட் பண்ணி விட்டுருவோம். அதனால ஒண்ணும் இல்லை. இதுதான் இதை போடுறோம்ல இந்த கயிறு. ஒரு எவ்வளவு நேரம் போட்டு அழுத்தி கொடுக்குறது?
பாப்பா வீட்டுல போய் பார்த்துட்டு பார்த்தா எல்லாம்
ஆமா.
தண்ணி வெளியே
அப்ப உட்காந்துருப்பா, பக்கத்துல வந்துருப்பா.
வச்சு தண்ணி வெளியே.
ஆ, கொண்டா.
நான் ஒரே இல்ல பிளேட்.
ஆமாப்பா, நீ சும்மா எடுத்து ஒண்ணும் இல்லை. அதனால ஒண்ணும் அதனால ஒண்ணும்
முன்னாடியே அவுத்து வச்சிருக்கணும்.
ஆமா, இந்த இது போடுறோங்க. அதனால ஒண்ணு இல்லை. நான் முதல்ல நான் அப்படித்தாக்கா பயப்படுவேன். ஐயோ எடுக்கக்கூடாது. இப்பெல்லாம் நல்லா அறுத்து கட் பண்ணி போட்டு உட்காந்துருப்பேன். பொறுமையா போட்டு அவுத்துக்கிட்டு அப்படி போர்க்கணும் இங்கிட்ட அடிச்சு அங்கிட்டு அடிச்சு. நான் வருஷம் வருஷம் பொறுக்கணும் கூட நான் வருஷம் வருஷம் செய்ய மாட்டேன். ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் செய்வேன். தை மாசம் பிறந்தது உடனே நல்லா போட்டு சுக்கு சுக்கு அறுத்து அள்ளி கொட்டி போட்டு போட்டது போகும். அது இவங்களை வச்சுக்கிருவேன் பக்கத்துல. அதனால கவலை இல்லை. ஆமா, பயமா இருக்கு.
சரியா வராதுன்னு பக்கத்துல வச்சுக்க வேண்டியது இல்லையா?
பக்கத்துல வச்சு நல்லா அடிச்சுட்டு வெளியில போனா மனசு கவலையா இருக்கும். ஐயோ.
பக்கத்துல வர
ஒரு பயம்தான்.
டூ
சரி, அந்த எண்பது வயசு கொண்டுட்டு வந்துட்டல.
இதுவே நெளிஞ்சு போயிடுச்சு.
ஆமா, இதே
அரக்கு.
என்ன பண்ணி
ஏமா என்னப்பா எண்பது தான் பண்ண போறேன். எல்லாம் பண்ணிடுவோம் கிராண்டா எல்லாம் அறுபது பண்ணியாச்சு திருக்கடையூர்ல.
மூணு வருஷம் ஆக நினைச்சு வச்சிருக்கீங்க.
எழுபது எண்பது எண்பது. ஆமா, இப்ப அறுபது இல்லடா, அறுபது கல்யாணம் எப்பயே முடிஞ்சாச்சு. பெரியப்பா எழுபத்தி எட்டு நடந்துகிட்டு இருக்கு, நீ அறுபது ஐம்பத்தி ஓராவது கல்யாணம் தானா.
எப்ப என்ன கோயில்? போ
கல்யாணம் முடிஞ்சு ஐம்பத்தோரு வருஷம் ஆச்சான். அத கல்யாணம் நடந்ததும் உங்க மாமா அப்படியே பேஸ்புக்ல போட்டு கூகுள்ல போட்டு கண்டுபிடிச்சு தெரியாமல இருந்தேன்.
அத்தை, அம்மாக்கு கால் வலிக்கு வைங்க, வந்து உட்காந்துக்கோ. வாங்க, வா வாயா.
எப்ப கல்யாணம் பண்ண வருஷம் வருஷம் தெரியும்.
அம்மாக்கு கால் வலிக்க போகுதுச்சோ.
வேளாங்கண்ணி ஏழாறாவுன்னு தெரியும்.
ஏன்
இப்படி ஒரு ரெண்டு மூணு தான் தெரியும். தேதி தெரியும், கிழமை தெரியும், வியாழக்கிழமை தேதியை கண்டுபிடிச்சார் பண்ணி ஐம்பத்தோராவது வருஷம் கொண்டாடியே ஆகணும்னு
அவங்கள்ட்ட நசுங்கி கிடக்கு எல்லாம் நசுங்கி போய் கிடக்கு.
ம்
கல்யாணம் அது ரொம்ப கொஞ்சம்
செப்பு குழாயெல்லாம் செப்பு குழாயெல்லாம் நசுங்கி கிடக்கு.
ஏன் எങ്ങനെ வரையிலே நசுக்கிட்டு வந்துட்டாங்க.
அதான் மூணு வருஷம் ஆக நினைச்சு வச்சிருக்கீங்க.
இந்த கொஞ்சம் நசுங்கி போட்டாங்க இந்த கயிறு.
வேற எந்த?
இந்த அங்க இருக்கு பாரு கொத்தரா ரெண்டு மூணு இருக்கு.
ஆஹ் எங்க நசுக்கிட்டு நல்லா தான் இருக்கு.
அந்த இல்ல இல்ல அந்த நான் கயிறு தானே போட்டிருப்போம், அது இப்போதைக்கு மாத்த வேணாம்னு தானே இருந்தோம். அதனால அது அங்கேயும் இங்கேயும் ஓடக்கூடாதுன்னு அதை நான் அமுக்கி வச்சுட்டு இருந்தேன். அமுக்கி வச்சோன்னா அந்த கயிறுல எங்கேயும் போகாது, அங்கேயே இருக்கும்.
ஆஹ் ஆமா ஆமாடா, அது நல்ல ஐடியா தான், பரவாயில்லையே. இது நம்மளுக்கு தெரியாம இங்கிட்டு உருண்டு
அதனால நசுங்கி போயிட்டு நீங்க உடனே அதுக்குள்ளேயே பிள்ளைய சந்தேகப்படுறீங்க, என்ன இப்படி நசுங்க.
குழாய் ஒரு ஓட்டம்.
நான் இப்ப வெளியில இருக்கேன் சார், சொல்லுங்க.
என் போன் அங்க லைவ் ஓடிட்டு
நான் வீட்டுக்கு வந்து கூப்பிடுறேன்.
டேப் எடுத்துக்கோ,
தெரியலையே, நான் வெளியில இருக்கேனே. சரிதா.
அப்படியே உட்காந்துக்கோங்க நீ.
இந்த சொக்கர் மீனாச்சும் கிடைக்காது இங்க. எல்லாருக்கும் ஐயரு பாப்பா இருக்காரு போடுவோம் நம்ம. கிடைக்காது. எனக்கெல்லாம் தவியா தவிச்சேன்.
ம்
முதல் இதுவும் போடல, ரெண்டாவது அறுபதாம் கல்யாணத்துக்கும் போடல,
பாப்பா இருந்தாலே தான் எங்களுக்கு.
இப்பதான் கல்யாணத்துக்கு போறோம்.
எண்பதாம் கல்யாணத்துக்கு போட்டுறோம் சொக்கர் மீனாட்சி. கடைசியில அம்முக்கு அமைஞ்சிருச்சு. உம்
சுத்தமாச்சா?
சவுண்ட் கம்மி பண்ணிக்கோங்க.
நம்ம ஊர்ல எல்லாம் அதான் அந்த மரபு மரபு தள்ளி.
நல்லபடியா தாலி வரைக்கும் போட்டுட்டோம்னு ஒரு கையை தட்டுங்க.
என்னடா கையில தட்டி
மெதுவா கொஞ்சமா கொஞ்சமா தான்.
இதெல்லாம் எப்பயாவது ஒரு தடவை தான்.
நல்லா நல்லா நிறைய அப்படியே விட்டுருங்க.
அண்ணன்
அண்ணன் வந்த வரைக்கும் நம்ம கூட பயந்துக்குவோம்.
அண்ணி பூ நீ
போனா வா, வை.
ரெண்டு பேருக்கு அரிசி இருக்குல்ல?
அது போதுமா?
இல்ல தாத்தா நீ எந்திரி. எந்திரி, நான் எந்திரிக்கிறேன்.
வேணி
சந்தனம் பாத்தி சந்தனம்.
அப்படி வைக்க வைக்க
அப்படியே அப்படியே வைக்கிறாங்களா அவங்களுக்கு அப்படியே அப்படியே கொடுத்துருவோம்.
உங்க வண்டியில போங்க, நான் எந்திரிக்க லேட் ஆகும். எல்லாரும்
அப்படி நாங்க கொஞ்சம்
அதான் இனிப்பு கொடுக்க வேணாமா? ஆ, ஒரு கழுதை பூந்தி ரெண்டு வாயில கொடுப்போம்.
அம்மா, அம்மா, ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து கொடுங்கம்மா. எல்லாரும் அப்படியே சந்தனம் சொல்லி வச்சிருவாங்க. ஆ, ஆ.
ஆமா, அது நெசந்தான்.
என்னடி தாத்தா?
சந்தனம் சொல்லிட்டு அதுலயே எல்லாம் வாயில வச்சிருவாங்க.
பாப்பா
அப்படியே அது பொண்ணு கையால பொண்ணு கையில அப்படியே சந்திர குங்குமம்
ஆ.
அம்மா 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 அம்மா.
நீங்க தான், நீங்க
ஏன் ஸ்பூனு?
இந்த இந்த பூந்தியில வச்சிருங்க.
பூந்தியில வச்சிரு. ஆ.
ஒரு ஒரு ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு.
ஆ, உ- அவளுக்கு வச்சு கொடு, நாத்தனாருக்கு.
நீ எந்திரிங்க நீ. நீ வச்சீங்களா? அண்ணி வச்சுட்டாங்க.
இப்படியே வயிறு ஊதுபத்தி வாயை
நீ தேவையில்லைல, நீ தேவையில்லைல நீ.
இங்க இது இது மறையும். அக்கா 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 அக்கா.
நான் பெரிய
அந்த கேமரா அங்க இருக்கு, அது மறையும் அப்படியே இருக்கு.
அந்த இதை எடு.
இது குச்சி போடுறதுதானே?
பூ இருக்கு அதுல.
போதும், போதும்.
ஆ, இருக்கு.
அப்புறமா கூட வந்து
பெருமாள்
நான் வாங்கிட்டேன்.
அந்த அவ- பெரியம்மா கொஞ்சம் வாங்கி கொடுத்து கையோடய கொடுத்து.
ஆ, அங்க வச்சுட்டு அப்படியே வைக்க வைக்க வாங்கிட்டு.
அக்கா என்ன அங்க ஆடியன்ஸ் எடுத்துக்கலாம்.
இல்ல இல்ல
இல்ல இல்ல போதும் போதும்.
போதும்.
நல்லா வா. அந்த மாதிரி இருக்குதா?
இதோ வரேன்.
தண்ணி
இதோ வரேன்.
வாங்க வாங்க
அப்பா வாங்கப்பா, அப்பா வாங்க,
வரேன் வரேன், வாங்க மாமா.
வாங்க
எல்லாரும் என்ன சாப்பிட்டு போனோம், வாங்க.
தண்ணி வேற வாங்க, உள்ள வாங்க. ஓடி வாங்க மலதி செம்பிக்கல. வாங்க, குங்குமம் வச்சுட்டு போலாமா?
இல்ல இல்ல வரேன் வரேன். நான் இங்க
சரி, போப்பா, தண்ணி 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 ஓடி.
போதும் பெரியம்மா, எடுத்தாச்சு.
ஆ அம்மா வா.
ஆமா, கொஞ்சம்.